நடிகை ஸ்ரீதேவி மறைந்து இன்னையோட ஏழு வருஷம் ஆச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல துபாயில திருமண விழாவுல கலந்துக்க போன இவங்க தான் அங்கேயே உயிரிழந்திருக்கிறாங்க. இப்போ எத்தனை தான் வந்துட்டு லேடி சூப்பர் ஸ்டார் வந்தாலுமே ரியல் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது ஸ்ரீதேவி தாங்க. தமிழ் சினிமாவுல இருக்கிற எல்லா டாப் ஹீரோக்களோடுமே சேர்ந்து இவங்க நடிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, பாலிவுட்லயுமே வந்துட்டு இவங்க தனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவா தமிழ் சினிமாவில இருந்து நம்ம பாலிவுட்டுக்கு போயிட்டு அங்க நம்ம ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஆகிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஆனா அங்கேயுமே போயிட்டு ஸ்ரீதேவி தான் வந்துட்டு தனக்கான அடையாளத்தை உருவாக்கி கொடி கட்டி பறந்திருக்காங்கன்னே சொல்லலாம். இவங்க என்னதான் மிகப்பெரிய ஒரு ஹீரோயினா இருந்தாலும் தன்னுடைய மகள் ஜான்விய எப்படியாவது ஹீரோயின் ஆக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு முயற்சியில இவங்க ரொம்பவே இருந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனா ஜான்வி வந்துட்டு நடிச்ச படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே இவங்க இறந்துட்டாங்க. ஸ்ரீதேவி மரணம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு மர்மமான முறையில ரொம்ப பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபல தொழிலதிபர் தீப்தி இவங்க சொன்ன ஒரு விஷயம் தான் எல்லாத்துக்குமே ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்குன்னு சொல்லணும். ஸ்ரீதேவி மும்பையில இருந்து கிளம்பும் போதே அவங்களுக்கு மாமூசி விஷம் அப்படின்னு ஒரு வகையான விஷம் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த விஷம் கொடுக்கப்பட்டதுனால உடல் உறுப்புகள் எல்லாமே செயலிழந்து இவங்க தன்னை அந்த விஷம் கொடுக்கப்பட்ட ஐந்தாவது நாள்ல தான் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாமூசி விஷம் அப்படிங்கிறது பாம்போட விஷம். இந்த விஷம் உடம்புக்கு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமா உடல்ல இருக்கக்கூடிய பாகங்கள் எல்லாமே செயலிழந்து அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இவங்க உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ரீதேவியோட கூட பிறந்த சகோதரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஸ்ரீதேவியோட இறுதி சடங்குக்கு அவங்க வரவே இல்லை அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. இது எல்லாத்துக்குமே காலம்தான் பதில் சொல்லணும். காலம் வரும்போது கண்டிப்பா இது எல்லாத்தையுமே நான் ஆதாரத்தோட நிரூபிப்பேன் அப்படின்னு சொன்ன தீப்தி இதுக்கப்புறம் பேசவே இல்லை. இன்னை வரைக்குமே அவங்க அமைதியா தான் இருக்கிறாங்க.